LIFE தமிழ் செய்திகள். திவினேஷ் நாலாவது போட்டியாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றாரா என்று பல ரசிகர்களும் கேள்வி கேட்கின்றார்கள். ஏனென்றால் திவினேஷை பொறுத்தவரையில் அவர் இறுதிச் சுற்றுக்குள் உள்வாங்கப்பட்டிருப்பது பலராலும் சந்தேகமாக பார்க்கப்படுகின்றது. Saregamapa நிகழ்ச்சியில் அன்று தொடக்கம் இன்று வரை பிரபலமாக பேசப்படுகின்ற ஒரு போட்டியாளராக திவினேஷ் இருந்து வருகின்றார். திவினேஷை பொறுத்தவரையில் அவர் ஒவ்வொரு போட்டியிலும் தனது திறமையை நிரூபித்து வருகின்றார். வாரத்துக்கு வாரம் நடைபெறுகின்ற சுற்றுக்களில் திவினேஷ் தன்னால் ஏழுமானவரை ஒவ்வொரு வாரமும் தனது திறமையை நிரூபித்து வருகின்றார். Saregamapa நிகழ்ச்சியில் இறுதிப் போட்டிக்குள் ஏன் இன்னும் உள்வாங்கப்படவில்லை திவினேஷ் என்று பலரும் பல விதமாக பேசிக்கொள்கிறார்கள். Saregamapa நிகழ்ச்சியில் முக்கியமான ஒரு விடயமாக ஒரு தகவல் இன்னும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற பொதுமக்களால் அறிய முடியாமல் இருக்கின்றது. திவினேஷ் நாலாவது சுற்றில் ஏன் தெரிவு செய்யப்பட வேண்டும், கடந்த காலத்தில் ஏன் அவர் இன்னும் கவலைக்கிடமான ஒரு விடயமாகும். Saregamapa நிகழ்ச்சியில் பல பேரும் பல கருத்துக்களை கூறியிருந்தாலும் நாலாவது இறுதிச் சுற்று போட்டியாளராக திவினேஷ் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றாரா, அதற்குரிய புரோமோ வெளியாகிவிட்டதா என்று பலரும் கேட்கின்றார்கள். ஆகவே இந்த வாரமாவது திவினேஷ் நாலாவது இறுதிப் போட்டிக்குள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற புரோமோ வெளியாகுமாக இருந்தால் அது ரசிகர்களை குஷிப்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக அமையும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.